We house production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
இந்திய வான்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ விண்வெளி சார்ந்த ஆராய்ச்சிகளில் பல்வேறு சாதனைகளை படைத்து வருகிறது. அடுத்ததாக மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் ககன்யான் வெள்ளிக்கோள் குறித்து ஆய்வு செய்ய ஏராளமான திட்டங்களை வகுத்து வருகிறது. இந்த சூழலில் இஸ்ரோவின் புதிய தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த வி. நாராயணன் நியமிக்கப்பட்டுள்ளார். இஸ்ரோ தலைவர் சோம்நாத்தின் பதவிக்காலம் நிறைவடையவுள்ள நிலையில் புதிய தலைவராக நாராயணனை மத்திய அரசின் நியமன குழு தேர்வு செய்துள்ளது. இஸ்ரோவில் சுமார் 40 ஆண்டு காலம் பணியாற்றியுள்ள வி. நாராயணன் பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ளார். இவருடைய பின்புலம் குறித்து அலசி பார்த்தபோது அதில் பல்வேறு சுவாரஸ்ய தகவல்கள் கிடைக்கப்பெற்றது. 1964ஆம் ஆண்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள மேலக்கட்டு கிராமத்தில் பிறந்தவர் வி. நாராயணன். எளிய குடும்ப பின்னணியில் இருந்த இவர் அந்த கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் தான் படித்தார். படிப்பின் மீதும் விண்வெளி ஆராய்ச்சி மீதும் மிகுந்த ஆர்வம் கொண்ட நாராயணன் காரக்பூரில் உள்ள IITயில் படித்து ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்கில் டாக்டர் பட்டம் பெற்றார். அதைத் தொடர்ந்து அதே காரக்பூர் IITயில் எம்டெக் படித்து சிறந்த மாணவராக விளங்கினார். IITயில் silver medal, astronautical society of இந்தியாவின் கோல்டு மெடல் உள்ளிட்ட இஸ்ரோவின் பல்வேறு திட்டங்களில் சிறப்பாக பணியாற்றியதற்காக ஏராளமான விருதுகளை வாங்கியுள்ளார். இதற்கு முன்பு கடந்த 1984இல் தனது 20வது வயதில் இஸ்ரோவில் உதவியாளர் பணியில் சேர்ந்த நாராயணன் மெல்ல மெல்ல தலைமை பொறுப்பிற்கு வந்திருக்கிறார். ஆரம்ப கட்டத்தில் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் சவுண்டிங் ராக்கெட்டுகள் மற்றும் ஆக்மெண்டட் செயற்கைக்கோள் வாகனம் மற்றும் போலார் சேட்டலைட் ஏவுகணை வாகனம் ஆகியவற்றில் 4.5 ஆண்டுகள் பணியாற்றினார். இஸ்ரோவில் சுமார் 40 ஆண்டு காலம் பணியாற்றியுள்ள நாராயணன் பல்வேறு முக்கிய பொறுப்புகளையும் வகித்துள்ளார். ராக்கெட் மற்றும் விண்கல உந்துதல் தொழில்நுட்பத்தில் நிபுணத்துவம் பட்டமும் சென்னையில் உள்ள சத்யபாமா பல்கலைக்கழகத்தில் கௌரவ டாக்டர் பட்டமும் பெற்றிருக்கிறார். இஸ்ரோவின் GSLV Mark 3 rocket திட்டத்திற்கு CE20 cryogenic engine உருவாக்குவதில் இவருடைய பங்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதோடு இஸ்ரோவின் கனவு திட்டங்களில் ஒன்றான ஆதித்யா விண்கலம் மற்றும் GSLV M3 rocket திட்டங்களிலும் இவர் மிக முக்கிய பங்காற்றியுள்ளார். தற்போது திருவனந்தபுரம் அடுத்த வலியமாலாவில் இயங்கி வரும் திரவ உந்துவியல் மையத்தின் இயக்குநராக கடந்த 6 ஆண்டுகள் பணியாற்றி வருகிறார்.
இஸ்ரோ தலைவர் சோம்நாத் பதவிக்காலம் நிறைவடைய உள்ள நிலையில் வருகின்ற 14ஆம் தேதி நாராயணன் புதிய தலைவராக பதவியேற்க உள்ளார். ஏற்கனவே இஸ்ரோ தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த கே சிவன் பதவி வகித்து வந்தார். கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரை 4 ஆண்டுகள் இஸ்ரோவின் தலைவராக சிவன் பதவி வகித்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரு தமிழர் இஸ்ரோ தலைவராக உள்ளார். மனிதனை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டம் வரும் 2026ஆம் ஆண்டில் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது இஸ்ரோ தலைவராக பதவியேற்க நாராயணனுக்கு பல்வேறு தரப்பிலிருந்து வாழ்த்துக்களும் குவிந்து வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.